பொங்க வேற வைக்கணும் இன்னைக்கு. ஊர்ல சாமி கும்பிடுறாங்க. பிரியா, பிரியா, ஏண்டி பிரியா பிரியா பிரியான்னு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கேன், எந்திரிச்சு வர முடியாதாக்கு? மகாராணி அப்படியே உட்காந்தவே இருக்கீங்க.
நான் கூட வெளியில ஏதோ கேன பைய ஃப்ரீயா ஏதோ குடுக்குறியான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஃப்ரீயா குடுக்குறேன் நினைச்சியா? சரி அதை விட்டுரு. இன்னைக்கு பொங்க வைக்கணும்ல, உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்ல நானே, நம்ம ஊர்ல சாமி கும்பிடுவாங்கன்னு.
ஆமா.
அதுக்கு காசு எடுத்துட்டு போய் மண்டவெல்லம் வாங்கிக்க.
இது எதுக்கு?
ஐயோ, பொங்க வைக்கிறதுக்கு.
சரி சரி.
பச்சரிசி வாங்கிக்க.
ஆ.
அப்புறம் ஏலக்காய், அப்புறம் முந்திரி, அப்புறம் அது என்னென்னமோ சொல்லுவாங்கல்ல, அந்த முந்திரி பருப்பு, அதைத்தான் முந்திரின்ட்டு.
ஆ. நெய்.
நெய். இப்ப வித்தியாச வித்தியாசமா செய்யறாங்க பிரியா, உனக்கு தெரியாது. தேன் ஊத்துறாங்க.
வேணும்.
அப்புறம் இது பாசி பருப்பு வாங்கிக்க.
ஆ சரி.
அப்புறம் அந்த அது பொங்க வைக்கிறதுக்கு
சரி, நீங்க காசு தாங்க.
சோகை அதெல்லாம் வாங்கிக்க.
நான் வாங்கிட்டு வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
சோ வந்து நம்ம இங்க தோப்புல போய் பெருக்கிட்டு வந்துரு.
சரி, காசு தாங்க.
காசு தாரேன், ஏன் இதுக்கு இவ்வளவு அவசரப்பட்டுட்டு இருக்க? காசு கொடுங்க காசு கொடுங்கட்டு பாடா படுத்திருக்கிற காசுனா போதும் என் மருமக. அப்பா காசை குடு.
ஆமா, ஓசியா குடுக்குற மாதிரிதான்.
ஆமா, இந்தா நான் 300 ரூபா இருக்கு, இதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துரு.
சரி சரி. ம்.
பொங்க சாமான் வாங்க போனவள ஆளைங்கானா பேருங்கானா பொங்க வைக்க வேற நேரம் ஆச்சு. ஐயோ நான் என்ன செய்யட்டுமே தெரியலையே.
சரி, எல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு இந்த முறுக்கு வேற ஏமாத்தி விட்டேன் நல்லா.
ஐயோ எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் போனவள ஆளை காணுமே.
அத்தை, என்னத்த ஹால்ல தேடிட்டு இருந்தா ரூம் போட்டு
ஏண்டி எவ்வளவு நேரம் ஆகுது, எல்லாம் கிளம்பி போயிட்டாளு, உனக்காக தான் எதிர்பார்த்துட்டு நின்னுட்டு இருக்கேன்.
அவங்களாம் போனா போயிட்டு போறாங்க, நம்ம தான் ஃபர்ஸ்ட் பொங்கல் வைப்போம்.
நம்ம தான் ஃபர்ஸ்ட் பொங்கலா?
ம்.
ஐயோ கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சொல்லுடி, வாடி கிளம்பலாம். வாங்கிட்டு வந்துட்டியா?
எல்லா பொருளும் நீங்க சொன்னதெல்லாம் வாங்க.
சரி வா வா போலாம் போலாம்.
உங்களுக்கு நான் காசு மிச்சம் பண்ணியிருக்கேன்.
காசு மிச்சம் பண்ணிருக்கேன்.
இந்தாங்க 200 ரூபா.
ஐயோ 300 ரூபா கொடுத்த 200 ரூபா மிச்சம் பண்ணிட்டேன் என் தங்க மருமகளே. சரி வா கிளம்பலாம் கிளம்பலாம்.
இந்தாங்க
என்னடி இது?
பொங்கல் கடையிலே வாங்கிட்டு விட்டது. நம்ம வீட்டுல வச்சோன்னு இங்க 300 ரூபா செலவு, வெறும் கடையில 50 ரூபா தான் பொங்கல், மீதி 50 ரூபாய்க்கு முறுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க சாப்பிடலாம்.
ஆனா உன்னைய மாதிரி மருமகளை கட்டுறதுக்கு எனக்கு தாண்டி ஆட்டாட்டாக்கு அப்பப்ப வந்து வந்து போகுது. எப்ப போறேன்னு தெரியல. போடி அங்க.